வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/10/2025. இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு நல்லாவே. பாக்கியத்தாருடைய குழுக்கள் தான் இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக பாக்கியத்தாராங்கிறது நமக்கு வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பட் அது மாதிரி இந்த வாரமும் நம்ம கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா தொடர்ச்சியாக அவங்க அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் பார்த்தீங்கன்னா 510, 272, 688, அதே மாதிரி 775, 175. இதெல்லாம் வந்து நமக்கு போன வாரத்தில் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி இந்த வாரம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக, அதாவது இந்த மாதத்தில் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கொடுக்குறாங்களா, வித்தியாசமான நம்பர்கள் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுவும் இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக ஆடினாங்க. 414ன்னு கொடுத்தாங்க. 414ங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருடைய குழுக்கள்னா பிடியோட குழுக்கள், பிடினா பாக்கியத்தாரோட குழுக்கள், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 170. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து உங்களுக்கு 23வது ட்ரா போயிட்டுருக்கு, சரிங்களா? அது போக போன வாரம் வந்து 175ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடியோட 23வது குழுக்கள், சரிங்களா? 23. இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸ் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 414 அப்படிங்கிற நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆகிருந்தது. பட் அது மாதிரி நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் தாராளம் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் வாய்ப்புகள் இருக்குது, சரியா? பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 414, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 170, ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 203, சரி 23. பட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 510, இது போன வாரம் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி 272, 866, 775, அதே மாதிரி 175, சரிங்களா? ஏன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு 1, 2, 3, 5 ரிசல்ட் ஆடினாங்க. பாக்கியதாராவே அவங்க தான் ஃபஸ்ட்டு 510ன்னு ஆடுனாங்க. அதுக்கப்புறம் கடைசி ரிசல்ட்டும் அவங்க தான் 175ங்கிறது நமக்கு ஆடுனாங்க. அப்போ நமக்கு போன மாதத்துலேயே வந்து 5 ரிசல்ட்டை வந்து நமக்கு பாக்கியதாரா கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது? இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வரக்கூடிய, போன மாதம் ஃபஸ்ட்டில் அவங்க ஆடினாங்க. இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து 7வது 6வது ட்ராவை தான் அவங்க ஆடுறாங்க. எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்குது, அது வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு முழுமையான ப்ரிடிக்ஷன், அதாவது நம்ம யாரும் கொடுக்க மாட்டாங்க, சும்மா எல்லாம் முகஸ்துதிக்காக எல்லாரும் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு ஜோதிடர் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, சும்மா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறக்காக கொடுப்பாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, உங்கள் வீடியோ பார்க்க வரணுங்கிறக்காக அவங்க வந்து முகஸ்துதிக்காக உங்களுடைய ராசியை இப்படி வரும் அப்படி வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் பியூராக உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நல்லதை மட்டுமே சொல்கிறேன்னு சொன்னோம்னா அது வந்து நமக்கு என்ன ஆகும், ட்ராபேக் ஆயிரும். என்ன நடக்க போகுது, என்ன நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் சொன்னோம்னா தான் நமக்கு கண்டிப்பாக நமக்கு சப்ஸ்கிரைபர் வியூஸ் வருதோ இல்லையோ, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நம்ம என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உண்மையை சொல்லி அவங்க தப்பிச்சுக்க வைக்கிறதுக்கு தானே பார்க்குறோம். நம்ம ஜோதிடமே தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வழி தானே, அதை தான் நான் சொல்கிறேன், அதுதான் சொல்லி கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இது மாதிரி ட்ராபேக் ஆகும், இது கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரும், இது ப்ராப்ளங்கள் வராது அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்கிறேன். அதுதான் நான் சொல்ல போகிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போதோ அதை உண்மையை சொல்லிட்டு போயிட வேண்டியது தான். இதுக்கு எதுக்கு ஒளிமறைவு? அப்படிங்கிறனால தான் நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன், இது வரும், இது வராது, இது மாதிரி செய்யுங்க, இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த வந்து நமக்கு அடித்தாங்க இல்லையா 175, அதையும் நம்ம கலக்கிற இடத்த நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். அதே மாதிரி மெயினாக பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. கச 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 கசன்னு வெறும் பெண்டிங் நம்பராக தான் நிற்கிதே தவிர ஒன்றும் வந்து உருப்படியாக இல்லை. எல்லா போர்டுமே நீங்கள் ஒன்றாம் நம்பர்லேருந்து எடுத்தீங்கன்னா 0 வரைக்குமே முதல்ல 2 போர்டு 3 போர்டு பெண்டிங் நம்பர் பார்க்குறதே பெருசாக இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. பார்ப்போம். ஏ போர்டு பி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 0, பி போர்டில் 1, சி போர்டில் 20. இன்னும் 20 நாள் மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3 2, பி போர்டில் 3, சி போர்டில் 3. அடுத்து அந்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து 50, சி போர்டில் வந்து நமக்கு 34, பி போர்டில் 34, சி போர்டில் வந்து 16. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 32, பி போர்டில் 10, சி போர்டில் 2. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 30, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 13. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 0, சி போர்டில் 1. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து நமக்கு 12. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து 53, சி போர்டில் வந்து 8. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 12, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து நமக்கு 0. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் அதிகமாக 2 போர்டு பெண்டிங் நம்பர்னு எதாவது எடுத்துக்கலாம்னா இதில் வந்து மூணாம் நம்பர் வந்து 3 போர்டு பெண்டிங், அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? ஆறாம் நம்பர் இல்லை, ஏழாம் நம்பர் இல்லை, எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. திரும்ப திரும்ப பெண்டிங் நம்பர்ஸு அதிகமாகிட்டே தான் போகுதே தவிர கம்மியாகிற மாதிரியே இல்லை. தொடர்ந்து நமக்கு ஒன்றாம் நம்பர்லேருந்து எடுத்துங்க, ஒன்றாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கா, ரெண்டாம் நம்பர் மட்டும் தான் பெண்டிங் இல்லை, மூணாம் நம்பரில் பெண்டிங், நாலாம் நம்பரில் பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பரில் பெண்டிங்கு, ஆறாம் நம்பரில் 13 நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி ஏழாம் நம்பரில் ஒரு போர்டு 11 நாளாக பெண்டிங்கு, அடுத்து எட்டாம் நம்பரில் 2 போர்டு பெண்டிங்கு, ஒன்பதாம் நம்பரில் 53 நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கு, 0வில் ஒரு போர்டு பெண்டிங்கு. எல்லாத்துலேயுமே ஆல்மோஸ்ட்டு ஒரு ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிதே தவிர மற்றபடி பெண்டிங் இல்லாத நம்பர் எதுவுமே கிடையாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா பெண்டிக்கு கொஞ்சம் அடித்து ஆடினா தான் கண்டிப்பாக நமக்கு ஜெயிக்க முடியும், நமக்கு நல்ல நல்ல நம்பராக வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 534, 473, அதே மாதிரி 574, 753, 435, 754, 347, அதே மாதிரி வந்து 354, 473, அதே மாதிரி 753. சரிங்களா? இதுக்குள்ள தான் நமக்கு மேட்ச் ஆகுது. பட் இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நாளைக்கு என்னமோ 53லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தான் எதிர்பார்க்குறேன். 53, 34, 47, 73, 57, 47, 75, 53, 34, 47, அதே மாதிரி 54, 45, 43, 35, இது மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 414ங்கிற மாதிரி நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. பட் இதை கனெக்ட் பண்ணி எதுவும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். 170ங்கிறத நம்பரை கணக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி 23 இதை தான் சார்ந்த நம்பர் கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போன வாரம் அடித்த மாதிரி இன்னும் வேறு கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் அடித்தாங்க அப்படின்னா முதல்ல எடுத்தோன்னே கலக்குனாங்க 510ன்னு கொண்டாந்து கொடுத்தாங்க வித்தியாசமான நம்பர். அது மாதிரி இதில் ஏதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வித்தியாசமான நம்பர் கொண்டாந்து கொடுத்து ஏதாவது நம்பர் பெண்டிங் நம்பரை கழட்டி விட்டக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது கழட்டி விட்டால் கூட நமக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட நம்பர் நான் 170 அப்படின்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? இந்த 170க்கு நமக்கு இன்றைக்கி எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர், 1க்கு 5, 7க்கு 5, 0க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 3 பேருக்கும் அதாவது 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர், 7 நம்பருக்கு 5ஆம் நம்பர், 0க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? 1க்கு 3, 7க்கு 3, 0க்கு 3ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 0க்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது 1க்கு 4, அதே மாதிரி 7க்கு 4, 0க்கு 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி 5 5 3 3 4 4ங்கிற மாதிரி நம்பர்களும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. நிறைய வாய்ப்பு இருக்குது. எக்ஸாக்டாக இந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகும். சரியா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 நம்பருக்கான வாய்ப்புகளும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா கூட எடுத்தீங்கன்னா 0க்கு 4ங்கிறதுல எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர், 7க்கு 4, 1க்கு 4. ஏன்னா மேக்ஸிமம் 1ஆம் நம்பருக்குலாம் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க அது மாதிரி. அதே மாதிரி 7க்கு 4, 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வருது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்னா 1க்கு 5, 7க்கு 5, 0க்கு 5, 3க்கு 1, 1க்கு 3, 7க்கு 3, 0க்கு 3. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 7 நம்பருக்கு 4 நம்பர், 0க்கு 4 பெஸ்ட்டான நம்பர். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 7ஆம் நம்பர், ஏன் 7 நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா இவங்க தான் 7 நம்பர் இல்லாமல் ஆட மாட்டேங்கிறாங்களே. இந்த கம்பெனி எந்த கம்பெனிக்காரங்க எடுத்தாலும் 7 நம்பர் இல்லாமல் ஆட மாட்டேங்கிறாங்க. சரி, எதுக்கு பாவம் அவங்கள ஏன் மிஸ் பண்ணணும், ஒரு 7 நம்பர் கொடுத்துட்டு 7 நம்பர் ஏ போர்டில் மட்டும் ஒரு 10 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.